பார்க்கறது கண்ட பிள்ளையா. வணக்கம் உணர்வுகளே, வணக்கம் உறவுகளே என்று என்ன உணர்வுகள் சொல்லி எனக்கு அந்த உணர்வுகளை பற்றி படிச்சோன்னு நான் நாங்கள் பலம்புரியின் இன்று ஒரு தகவல், தென்கச்சி கோ சுவாமிநாதனின் பயமும் பாதுகாப்பும் எல்லாம் அப்படியே ஒற்றை வரிசையெல்லாம் வந்து கொண்டு இருக்குது.
வணக்கங்கள். எல்லோருக்கும் வணக்கங்கள். ஓ! ம். ம்.
ஒருவர் கூட நாம் சண்டை போடுகின்றோம், அதில் நாம் வெற்றி அடைவதாக வைத்துக் கொள்வோம், நம் மனதுக்கு சந்தோஷமாகத்தான் இருக்கும். ஒருவர் கூட நாம் சண்டை இது ஒருவர் கூட நாங்கள் சண்டை போடுறோம், அதில் நாம் வெற்றி அடைவதாக வைத்துக் கொள்வோம், நம் மனதுக்கு சந்தோஷமாகத்தான் இருக்கும்.
ம்.
அப்படித்தானே இருக்கும். ஆனால் எத்தனை சாராண்டதை பற்றி யோசிக்கிறேன் இல்லை. இருந்தாலும் உள்மனதில் ஒரு பயமும் உண்டாகலாம். என்னென்று, தோற்று போனவர் சும்மா இருப்பாரா? அவர் மறுபடியும் எப்பொழுதும் சந்தர்ப்பம் வரும் என்று எதிர்பார்த்து கொண்டுதான் இருப்பார்.
ம்.
அதனால் வெற்றி இன்னொரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் பயமாகத்தான் இருக்கும். பயத்தில் பயத்தில் தான் எல்லாத்தையும் துளைச்சவன், எல்லாத்தையும் அடிச்சு குடிச்சு இது கிடந்தா கரைச்சலப்பா வேண்டி போட்டு இப்பவுமே தானே பயப்படாமல் இருக்கணும்.
அதானே.
இப்பவும் வருமோ இருக்கோ எங்கே இருக்கோ பொறுக்கு இருக்கு கிடக்கோ பயம்.
ரெண்டு இருக்கிறாங்களா என்ன? ம்.
ம் ஒரு மன்னன் இருந்தான்.
<laughs> ம்.
அவன் நிறைய பேரோடு சண்டை போட்டான், ஜெயிச்சான், பல நாடுகளை வென்றான்.
ம்.
அதனாலேயே அவன் மனதுக்குள் ஒரு பயம் உண்டாகிவிட்டது.
ம்.
பகை மன்னர்கள் அனைவரும் படையெடுத்து விட்டால் என்ன செய்வது என்ற பயம். நாலு ஆடு நாட்டை பிடிச்ச நாங்கள் நாலு நாடு பிரிஞ்சு கிடந்த நாடு தப்பினோம், நாலு நாடு உண்டாச்சுன்னா துளைஞ்சது நாங்கள்.
கதை முடிஞ்சுச்சு.
எங்களுக்கு பத்து நாடு பதினஞ்சு நாடு அடித்த மாதிரி என்ன.
ம்.
ம் எல்லோரும் வந்து இப்பொழுது இருக்கின்ற இந்த மாளிகையை கைப்பற்றி விட்டால் என்ன செய்வதென்று யோசித்தான்.
ம்.
நடுங்க ஆரம்பித்தான்.
ம்.
ஏன் ஒரு மாதிரியாக இருக்கிறீர்கள் என்று கேட்டார் அமைச்சர்.
ம்.
இவன் விவரத்தை சொன்னான்.
ம்.
இருவரும் சேர்ந்து ஒரு திட்டம் போட்டார்கள்.
ம்.
பார்ப்போம். அதன் பிரகாரம் ஒரு மாளிகையை புதிதாக கட்டினார்கள். அதற்கு ஜன்னல் இல்லை, உள்ளே போக வெளியே வர ஒரு கதவு மட்டும்தான் உண்டு, ஒன்றுதான்.
ம்.
<laughs> அதை தவிர அந்த மாளிகைக்கு வேறு எந்த வழியும் கிடையாது. ஒரு சின்ன துவாரம் தெரிந்தால் கூட அதையும் சுத்தமாக அடைத்து விட்டார்கள்.
ம்.
ஒரே ஒரு கதவு இருந்தது. அதை பாதுகாப்பதற்காக ஏராளமான வீரர்களை நிறுத்திவிட்டான். அப்போ உள்ளுக்கெல்லாம் பாதுகாப்பு கவசம் போட்டு இருந்துக்கிறான் போல என்ன.
ம்.
இவ்வளவு செய்ய செய்து முடித்த பின் தான் செய்து முடித்ததுதான் அந்த மன்னனுக்கு திருப்தியாக இருந்தது. அப்பாடா என்று.
<laughs>
ஒரு நாள் அந்த ராஜாவும் அமைச்சரும் அந்த ஒரு கதவு வழியாக கீழே வந்தார்கள். என்ன அமைச்சரே, நாம் ஏற்பாடு எப்படி என்று சிரித்து கொண்டே கேட்டார் ராஜா.
ம்.
அபாரம் என்றார் அமைச்சர்.
ம்.
அவர் வேறு என்ன சொல்வார், வேறு என்னத்தை தான் சொல்றது, அப்படித்தான் சொல்லணும்.
அப்படி சொல்லாட்டி பிரச்சனை தானே.
ஓ பிரச்சனை. இவர்கள் இவ்வாறு பேசிக்கொண்டதை அங்கே வீதியோரமாக உட்கார்ந்து பெரியவர் கேட்டார். சிரித்து விட்டார்.
ம்.
<laughs> அன்று சிரித்து விட்டார்.
<laughs>
அவர் சிரித்ததை பார்த்ததும் அரசனுக்கு கோபம் வந்து விட்டது.
ம்.
ஏன் சிரிக்கிறீர்கள் என்று கேட்டார்.
ம்.
அதற்கு அந்த பெரியவர், மிகவும் புத்திசாலித்தனமாகத்தான் இந்த மாளிகையை கட்டியிருக்கிறீர்கள், மிகவும் பாதுகாப்பாகத்தான் உள்ளது, இருந்தாலும் ஒரு குறை தெரிகிறது என்றார். உம் என்னவென்று கேட்டார் அரசன்.
ஒரு குறை இருக்கு. ம்.
அதுக்கு அந்த பெரியவர், வேறு வழியே வைக்காமல் கட்டிய நீங்கள் எதற்காக ஒரு வழியை மட்டும் வைத்தீர்கள்?
ம். ம்.
அந்த வழியால் எதிரிகள் நுழைந்தால் என்ன செய்வீர்கள் என்றார்.
ம்.
ஒரு ரூபா கிடம் இல்லை, திரும்ப எதிரிகளை அடிச்சோட வரணும்.
<laughs>
அதற்கு என்ன செய்வது என்றார் அரசன்.
ம்.
அதையும் ஒரு கருங்கல் சுவர் எழுப்பி அடைத்து விடுங்கள், அதுதான் நல்லது. அதன் பின் எதிரிகள் பயம் சிறிது கூட இல்லாமல் நீங்கள் உள்ளேயே அமர்ந்திருக்கலாம், அதுதான் மிக கவனம் என்றார்.
ம்.
அப்ப என்ன உள்ளுக்கு போறது என்று மன்னன் யோசித்தான். ஒரு யோசனை தோன்றியது.
ம்.
அது சரி, நீங்கள் சொல்வது போல் அந்த ஒரு வழியையும் அடைத்து விட்டால் இந்த மாளிகை ஒரு கல்லறை போல் ஆகிவிடுமே என்றார். அதான்
ஆ. <laughs>
அதுதான் அவர் சொன்னது. கல்லறை கரைச்சல் இல்லை தானே.
அதுக்குள்ளே நீங்க இருக்காரு.
இப்பொழுது மட்டும் எவ்வாறு உள்ளது, கல்லறை போலே தான் இருக்கிறது என்றார்.
ம்.
எதிரி வந்து உங்களை சாகடிக்காமல் விட்டாலும் நீங்கள் ஒரு நாள் சாகத்தானே போகிறீர்கள் என்றார்.
ம்.
ம் அதன் பின் சிறு விளக்கம் கொடுத்தார். உங்கள் மாளிகையில் எவ்வளவு ஜன்னல்களும் கதவுகளும் இருக்கின்றதோ அந்த அளவுக்கு வெளி வெளி உலகத்தோடு உங்களுக்கு தொடர்பு உள்ளது.
ம். ம்.
அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒரு இயக்கம் இருக்கிறது.
ம்.
கதவுகளை மூட மூட வாழ்க்கையும் அடைபட்டு போகிறது. அது ம் நான் கூட ஒரு காலத்தில் மாளிகையில் தான் இருந்தேன்.
ம்.
அதனுடைய சுவர்களை எவ்வளவுதான் தள்ளி போட்டாலும் என் வாழ்க்கைக்கு அவைகள் எல்லை கோடுகளாக இருப்பதை உணர்ந்தேன்.
ம்.
வாழ்க்கைக்கு எல்லையே இருக்கக்கூடாது என்று நினைத்தேன்.
இறங்கி பூந்து விளையாடணும்.
இப்படி வாழ்ந்தேன். அதுதான் இப்படி வாழ்ந்தேன் என்று சொல்றார்.
இறங்கி பூந்து அடிக்கணும் என்ன?
அடிக்கணும்.
ம்.
இப்போது என் வாழ்க்கைக்கு வானம்தான் கூரை, இந்த நிலம்தான் என் மாளிகை.
ம். ம்.
இப்பொழுதுதான் வாழ்க்கையை என்னால் முழுமையாக உணர முடிகிறது என்றார்.
ம்.
அரசன் வாழ்க்கை தத்துவத்தை புரிந்து கொண்டார். தன்னுடைய மாளிகைக்கு நிறைய ஜன்னல்களையும் கதவுகளையும் வைக்க உத்தரவு போட்டார் அரசன். இதையும் பக்கம் கட்டாமலே இருந்துக்கலாம் தானே என்ன? ஒரு சுடுகாட்டில் ஒரு கல்லறைக்கு மேலே கால் மேல் கால் போட்டு கொண்டு உட்கார்ந்திருந்தான் ஒருவன்.
ம்.
அந்த வழியே சென்ற இன்னொருவன் அதனை பார்த்து கேட்டார், ஏன் இப்படி போய் பிசாசு நடமாடும் இந்த மயானத்துக்கு வந்து கல்லறைக்கு மேலே உட்கார்ந்திருக்கிறீர் என்றார்.
ம்.
எவ்வளவு காலம்தான் உள்ளேயே இருப்பது, ஒரு புழுக்கமாக இருக்குது, அதுதான் காற்று வாங்க கொஞ்சம் வெளியில வந்திருக்கிறேன் என்று சொன்னேன். அப்ப யார் உங்களுக்கு வெளியில வந்திருந்தது? அவர் தான் இருந்தது.
புணமா இருந்தவர் வெளியில வந்திருக்கிறார்.
ஓ, இவர் யாருக்கு பயந்தாரோ அந்த பயந்தவர் தான் மேலே இருந்தார்.
<coughs>
என்னடா நெடுக உள்ளுக்கு என்னன்றா நான் இருக்கிற ஊற்றி அதை மூடி கட்டி வச்சிருக்கீர்கள், காத்தும் போகாமல் ஊற்றியை புழுங்கிய வைத்து கொஞ்சம் காற்று வாங்கலாம்னு வந்தேன். வந்தவற்றை போனவற்ற நிலைமை என்ன?
சிரிச்சு கொண்டு வந்திருப்பார்.
ஆகையினால நல்ல விடயம் என்ன கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ஓகே.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கங்கள்.